ஏ விடு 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 விடு, நீ வாடு முட்டிக்கிருக்க வர கொத்திருவா போல. நீ விட்டுரு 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 விட்டுரு, நீ விட்டுரு, அது வாடு போயிடுவா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நம்ம கிளம்பலாமா? வாடா வாடா வாடா, பா பா பா. போயிட்டாங்க வர்றா. அப்புறம் மச்சத்து கோலை திங்கலாம். பசி பயவள்ளிக்கு விட்டு போறேன்டா. ஓடியா வாடா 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 வாடா. ரொம்ப நாள் கழிச்சு பெரியவனை மழை ரெண்டை பின்னாடி கூப்பிட்டு வரேங்க. அவன் இத்தனை நாள் ரொம்ப நாள் அந்த கால் வேதனையும் இந்த இன்னொரு புண்ணு வந்துச்சு, அப்படியே ரெண்டுமே சரியாயிருச்சு. என்ன டாக்கே, என்ன எங்கிட்டு போய்க்கிருக்க? உங்க நான் ஆடு கூட போலையா? என்னமோ அதை ஆடை விட்டுட்டு வந்துச்சு போல, எங்கிட்ட சுற்றிக்கிருக்கேன். எப்படி ஓடுறாங்க ஒரு கிளவியும் குமரியும் வந்தவன் போனவன் நடக்கதவன் நடக்காதவன் எல்லாம் ஓடுறாங்க நெத்துக்கு. போங்க, அங்கே ஒன்றும் கிடையாது, அந்த மரத்துக்கு போனால் கிடைக்கும். இது காற்றடிச்சு இன்னும் விழுகணும், இன்னும் காற்றடிக்கணும். நான் மாடுகளா, நீங்கள்லாம் ஃபஸ்ட்டு மேட்சை மேய்ஞ்சு நல்லா அவர் நம்பிட்டு இன்டர்வல் இருக்கீங்களா? இதெல்லாம் 6-7 மணிக்கு வந்த மாடுக அதை படுத்து ஒரு படுக்கை. நான் அடுத்த இன்டர்வலாக அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு 11 மணிக்கு மேலே ஷிஃப்ட் ஆரம்பிக்கணுமா? நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். என்ன மைக்கில் பார்க்குற? போடா அங்கிட்டு போடா, அந்த மரத்துக்கு போடா. சரி, இந்த மரத்தில் எதுவுமே இல்லையா? அந்த மரத்துக்கு போகிறீங்க. ஓடியா வாடா சூர்யா, ஓடி ஓடி தெனா விட்டு ஓடு. ஆ கொமரி எனக்கா ஓடி ஒழுங்குனே. நீ ஓடாத, நீ எல்லாம் சனையாக இருக்க. நண்டே நீயும் தான் ஓடாத. பூச்சி நேற்று இருந்து பய உள்ள கால் நோண்டுது, செத்து புண்ணு நினைக்கிறேன். காலை ஒரு பக்கம் சாச்சாச்சு நடக்கிறானே கிளவி எனக்கா. முள்ளு குத்தலை, அந்த முள்ளு குத்திருக்க வழங்குவா. இது இப்போ எடுக்க முடியாது, அங்கிட்டு போய் தான் எடுக்கணும். செத்து புண்ணு இல்லை. ஆனால் சே நீ எடுக்கலையா? அங்கே ஒன்று எடுத்துட்டாங்களா? மற்ற எங்கேயும் இல்லையாடா? பாரு, இதையே தேடுறாங்க. மேலே என்ன காயணும் காயணும் என்ன இல்லை? குதிரை, பெரிய குதிரை, இங்கே சின்ன குதிரையை காணோம். அவளை வந்தது நானும் பார்க்க தான் இருக்கல. மைக்கிலே வளர்த்துணுமா? இல்லை மைக்கிலே வளர்த்துருவான் அப்படித்தான்டா. வாடா ஓடியா ஓடியா ஓடியா, வராங்க வராங்க வராங்க. தெரியுதா உங்களுக்கு? ஓடியா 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 ஓடியா, தின்னுக்கா தின்னுக்கா, வளைச்சு வளைச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான். ம் ம் ஏ நல்லா முத்துரா கொடா. ஓடியா, இந்தா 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 இந்தா. வரமாட்டாங்களே பெரிய குதிரை. அப்படி திங்கணும். கடிச்சு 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 கடிக்கிறா. நல்லா கடிச்சுக்க. பெரிய அமைச்சர் வச்சு ஓடி அங்கிட்டு வெள்ளாம காட்டில் போவாரா? ஓடியா வா, யாரு குட்டியம்மா. வாங்க போவோம் போவோம் போதும் போதும், ஓடி ஓடி. விட்டுறாரா விட்டுறாரா விட்டுறாதா விட்டுறாதா. வாங்கி பிடிச்சி நிற்கிறான், பிடிச்சி நிற்கிறேன். காய் கால் வலிக்க போகுது, கை வலிக்கு. தின்றேனா? விட்டியா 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 விட்டியான். வாங்க ஓடியா போங்க. அவ்வளோண்ணே உள்ளே போயிடாத, ஓரத்தில் வேண்டாம் தின்னு. இப்படி யாரும் இங்கே எல்லோரும் இந்த பக்கம் தின்னுங்க, உள்ளே போயிடாங்க, உழுதிருக்காங்க. இந்த ஓரத்தில் மட்டும் நல்ல கொடியாக இருக்குது, தின்ன விட்டு பொறுமையாக போவோம். அங்கே போய் என்ன ஆஃபீஸில் கழுத்து போட போகிறாங்க இவங்க எல்லாம். பொறுமையாக போவோம், நான் தின்ன விட்டு பொறுமையாக கிளம்புவோம். போயிட்டாங்க வேறு கரெக்டாக. அந்த பக்கம் ஓரத்தில் போங்கடாண்டா, எங்கடா போய்க்கிருக்காங்க? ஓரத்தில் கொடி கொடியாக இருக்குது, எங்கெங்கேயோ போகிறாங்களே. பலூனு நெத்தி போட்டு வேறு யார் மைக்கிலா மேலே ஏறி தின்னுங்க, நல்லா கொடி கொடியாக இருக்குது. இப்படி எட்டுற அளவுக்கு தாங்க இருக்குது, நல்லா இருக்குங்க பாருங்க. இதை பிடிச்சி இழுத்துடணும் சீக்கிரம். நாளைக்கு டார்கெட் பண்ணிடுவோம் அந்த இடத்த. தின்ற கருக்கு முறுக்கு முறுக்கு முறுக்குண்டு நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆ நண்டு கரிச்சு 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 நல்லா இருக்கும் வளப்பா, முத்துனதாக இருக்குது. ஒருத்தி தான் தின்றா, மற்றெல்லாம் இந்த போயிட்டாளுக்கு அங்கே போயிட்டாளுங்க. நம்ம நினச்ச மாதிரியே தின்றாங்களா? பூக்கோளம், அந்த கொடி, இங்கே செந்தட்டி, இதில் எல்லாமே இருக்குது. அங்கிட்ட ஒரு பக்கம் இருக்குது. அதான் ஆளுக்கு ஒரு பக்கம் போய்க்கிருக்காங்க. நம்ம தின்றா ஒரு தென்னா விட்டு செந்தட்டி. செந்தட்டி தான் படர்ந்த செந்தட்டி, நல்லா படர்ந்து இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். படராமல் இருக்கிறது டேஸ்ட் இருக்காது இந்த தின்றால. அப்படி தின்னு அந்த மோனைய மோனைய கடிச்சாலே போதும், வயிறு நம்பிடும். இதை தின்றாலே போயிடலாம். ஒரு அரை மணி நேரம் இங்கேயே பொழுதை கடத்துவோம். எல்லோரும் எதை மேய்ஞ்சிக்கிருக்காங்க? நீங்கள் 3 பேர் மண்ணாங்கட்டியை மேய்ச்சிருக்காங்க. ரோலக்ஸு இருற மேலே என்னடா இருக்குது? ஒன்றும் இல்லைடா. வாடா ஏ குட்டியம்மா, இதை திண்டுக்கிருக்கவங்க 2 பேரும். ஏழை உம்மச்சி மகனே, உம்மச்சிக்கு ஒரு மகன் மரத்துக்கு அப்புறம் மகனே குட்டியம்மா அங்கிட்டு போ. ஆனால் உங்களுக்கு ரொம்ப சேட்டை இருக்குது, கொழுப்பும் இருக்குது. மெயின்டாக அப்படியே நடந்துக்கிட்டே திரிங்க. வரு வா வா இங்கிட்டு வா. அந்தா இதில் இறங்கி இங்கே வாரு, எம்பிட்டு இருக்கு ஒரு நண்டே. உனக்கே நல்லா இருக்கா? நீ தானே ஆரம்பிச்சு வச்ச இந்த இடத்த. இப்போ நீயே கொம்பு சொரிஞ்சுக்கிருக்கியே. இப்படி கொம்பு சொரிஞ்சு தான் பெரியவன் கொம்புல புண்ணு வர வச்சுட்டான். நீ கொம்பு சொரிஞ்சு கொம்பு சொரிஞ்சு வர நல்லா இந்த கொம்புல புண்ணாக வந்துருச்சு. ஏய் பழுனே, எங்கே வர? நீ வாட்டு கண்டை விட்டு கண்டை தாண்டிடாத. அடுத்து வரப்புக்கு ரெடியாக இருக்க தாவுறதுக்கு. அங்கிட்டு ஒன்றும் இல்லை. அங்கிட்டு மக்காச்சோளத்தோட தான், அதுவும் நம்ம பூர்வீகத்தோட மக்காச்சோளம் பொங்கல் கழிச்சு அறுத்துருவோம். அந்த மஞ்சட்டு மரம் முரட்டு மரமாக இருந்துச்சு. இப்போ அப்படியே காஞ்சி போய் காஞ்சி போய் பட்டு போய் அப்படியே இதாக போச்சு. மரம் எவ்வளோ பெருசாக இருந்துச்சு தெரியுமா? அந்த இடத்துல அந்த மரம் நல்லா ஹீட்டாக இருந்துச்சு. இடி விழுந்துச்சா இல்லை பஞ்சத்தில் செத்து போச்சான்னு தெரியல. பயவில் செத்து போச்சு. உன் ஆத்மா சாந்தியை நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன். நல்லா மேய்கிறாங்க ஓரத்தில். அவங்களா போய் திரும்பினாங்க. நல்லா கொடி கொடியாக கொடுத்து இழுத்துனாங்க. இந்த கொடி திங்க மாட்டாங்க, இந்த பச பச கொடியாக திங்கிறாங்க. இப்போ ஒருத்தி தான் செந்தட்டியை பொழந்து கட்டிக்கிருக்கா. நம்ம வெட்டில் சிறந்த வெட்டு தெனா வெட்டு. அங்கிட்ட அவள் மக, அவள் டாட்டர் திரிசா, அவள் நல்லா திரிசா இதை கடிச்சிருக்கா செந்தட்டியை. இவர் ஒருத்தன் மட்டும் இது பண்ணிக்கிருக்கான், நெத்து தேடிக்கிருக்கான். நண்டு வீட்டுக்கு அங்கே மேயத்துக்கு கிளம்பிருச்சு போல், அதான் இழுத்து போயிடுச்சு. திம்பியா திம்பியா, இந்தா இந்தா தின்னு செந்தட்டி, இந்தா நீ தின்னு, இந்தா நீங்களும் மூக்கு தடவு போச்சு போ. இந்தா இருக்கே ஏன் திம்பியாம அப்புறா தின்னுங்க. உங்களுக்காக கொடி பிடிங்கிருக்கேன் பாரு, எப்படி கொடி, மலை கொடி தின்னுங்க. வேணாமா அப்படி இலையாத கறி கொம்பு முளைக்க முடியும் நல்லா திண்டா. சின்ன பிள்ளை நீ கறி, நீ தானே கொம்பு நல்லா முளைக்கும். கடிச்சிலே உனக்கு கொம்பு இல்லை, நீ வந்து தின்னு கொம்பு நல்லா முளைக்கும். ஆ போ போ கடிங்க. இந்த மாதிரி அவன் பெரியவனே இந்திரா, நீ இந்திரா குடிடா. உனக்கு கொம்பு ஏற்கனவே பெருசாக தாண்டா இருக்குது, நீ திண்டு கொம்பு பெருசாலாம் வேணாம். தின்றா தின்றா தின்றா. வாங்க போகலாம், நம்ம ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இங்கே 11 மணி ஆகி போச்சு. அதனால் நண்டே நல்லா மேய்ச்சிட்டே இல்லை, நீ கிளம்பலாம்ல? கிளம்பு நேராக போங்க அங்கே சந்திட்டிக்கு. முதல்ல போய் தாயும் புள்ளி என்ன பண்ண போகுது இந்த பழுன்னு குட்டியம்மாவும் அப்படியே மரத்தில் ஏறி ஒவ்வொரு நத்தா தின்ற மாதிரி 2 பேருக்கு முன்னாடி ஓடுறாங்க. தென்னா விட்டு சூப்பராக புல்லு போய் தின்றா செந்தட்டி. சாயந்தரம் இங்கே விடணுங்க, நல்லாயிருக்கு. என்ன தின்றா? உனக்கு மட்டும் கிடச்சிச்சா? அமைச்சர், பெரிய அமைச்சர் எங்கிட்ட வந்து ஆட்டோ பண்ணி மைக்கிலே உங்கள் அண்ணன் எடுத்துட்டாண்டா இது போ. அது எங்கே ஒரு சின்ன அண்ணன் இவன் 2 காலிலே போஸ்ட் மரம் இருக்கு. என்ன நீ என்ன நீ போஸ்ட் மரம் ஏறப்பறியா? நீ ஏறப்பறியா? நெத்து என் கையில் தான் இருக்குது. 2 பேரும் நெத்திலே கையை கையை தேடுங்க. இந்த இருக்குது இப்படி மேலே ஏறி தின்னுங்க. எக்க போடு, எக்க போடு, எக்க போட்டு ஏறு. இவ்வளோ தின்னுடா, தின்னுக்கிட்டே வாங்கடா, வெளியே இருக்குடா. அப்படியே தின்னுக்கிட்டே வரட்டும். நல்லா செந்துட்டி. இதில் மட்டும் என்ன தெரியல, செந்தட்டி எந்த வருஷம் மழை பஞ்சம் பசி வலி வேதனை எல்லாமே வந்தாலும் இங்கே நம்ம தாங்க நல்லா செந்தட்டி வளரும். அந்த இடம் அப்படி ஒரு இடங்க. இந்த இடத்துல செந்தட்டி அப்படியே படர்ந்து சின்ன சின்னதாக வளர்ந்து நல்லா படர்ந்துச்சு இந்த பக்கம். என்னாட்டு எவ்வளோ பெரிய இலை, நல்லா மலங்காட்டு இலை கொடி நல்லா வந்துருச்சு. இந்தா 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 இழுத்துட்டே வா, ஓடியா வா, ஓடியா வா, ஏன் நிற்கிற? ஏ இந்தா இன்னும் கொஞ்சம் திண்டுக்க, நல்லா கொடி திண்டுக்க. எவ்வளோ பெரிய இலை, இதை திண்டால போதும் பாருங்க. இதில் போட்டு தட்டில் சோறை போட்டு நல்லா தின்னலாம் போல, அவ்வளோ பெரிய இலை. தின்னு தின்னு ஒடியா வா, நடுத்தரு நண்டே நீலாம் திம்பில டேஸ்ட்டு உனக்கு நல்லா கொம்பு வளர்ந்துருக்கு. இந்தா இதே தின்னு தின்னு நல்லா கொம்பு வளரும். இந்தா பாரு தின்னு, அப்படி தின்னு, அப்படி பெரிய இலை. அப்படியா வாடா வாடா வாங்கடா. என்ன தெராவிட்டு இந்த ஒத்த கொடியை கடிச்சுன்னு நீயும் நண்டும் அதுக்குள்ளே அசை போட்டீங்க. அட படுவாவி பயவுலைகளா. அவள் அவங்ககிட்ட தெக்க பார்த்து நின்ட்டா, நீ வடக்க பார்த்து நின்ட்டா. விட்டு தென்னா விட்டு இந்த கொடியை தின்றவங்களையும் அதுக்குள்ளே வரும் நம்பி போச்சா. கச்சா இன்னும் 2-3 நாள் இருக்கு, நீ தின்றனா நீ ஆசை போட்டுருவ. தின்றியா? மூந்து பார்க்குறாளே, அப்படி தின்னு. உனக்கு ஏற்கனவே கொம்பு பெருசாக இருக்குது, இதே தின்னு இன்னும் நல்லா நீயும் பெருசாக இருப்ப. இந்த பூவை இருக்குடி, பூவை கடி கடி வேணாமா பாடுறா. ரைட்டு விடு, வேணாம்ல விட்டுரு. சரி இலைவாது கடி. ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி இந்தா தின்னு, உனக்காக கொண்டு வந்திருக்கேன். எங்கே அவ்வளோ காண சின்னவா பெரிய அங்கே இருக்காளா? முடியா சின்ன குதிரை பெரிய குதிரை, அங்கே போய் சங்க போய் சின்ன குதிரை பெரிய குதிரை. ஓடியா ஓடியா ஓடியா. தடி இந்த இந்த சின்ன சின்னவளை இங்கே பாரு, கிறுக்கி இங்கே பாரு. வேணான்றியா? ஆ அப்படி தின்னு. நீ திண்டை இல்லை இன்னொன்று வேணுமா? இந்த இன்னொன்று வேணா எடுத்துக்க. அவளை கீழே எடுத்து விழுத வச்சிரு. தின்னு தின்னு தின்னு. எங்கே அவளங்க பெரியவளை காணாமே. பெரியவ எங்கிட்டு வராளா? கீழே பெரிய குதிரை பெரிய குதிரை இந்தா இங்கே வாடி, இங்கே பாரு. இவன் கரெக்டாக திரும்ப அப்படி தின்று ராசாத்தி செல்லக்குட்டி. வாங்க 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 வாங்க, நம்ம கரா பக்கம் போவோம் வா. உம்ச்சி அப்படியா? உம்ச்சி இங்கே வாங்க காணா. இங்கே போயிட்டானா? இந்தா போயிட்டானா? வா உம்ச்சே நினைக்கிறா இப்பட்றா தப்பிச்சு போவோம் வாங்கிட்டேன் இருக்கு. வா உம்ச்சே, ஒன்றும் செய்ய மாட்டேன். ஓடியா வா, பலூன் ஓடியா வா. தண்ணியாக குடிச்சிக்கா. பேருக்கு டிஸ்கவரி நாயகன் பேர்கில்ஸ் பலூன் பாய்ஸ் குடிக்கிறாப்புல தண்ணியை குடிக்க குடிச்சிக்க நல்லா குளு குளு நல்லா டேஸ்ட்டாக வரும். போய் மண்டி தண்ணியை குடிக்கிறாங்க, கழிய போகிறாங்க. ரெட்டை சுழி நீ பண்ணுற வேலை. ரெட்டை சுழி போய் இருந்தா அவள் அதை விட அவள் எப்படி நல்லா குளு குளுன்னு தண்ணியை குடிக்கிறா. எங்கிட்ட போகிறேன் 50 ரூபாய் ஒருத்தன். தப்பு சின்ன குதிரை தப்பு தப்புடா, அப்படி தப்பு ஓடு, அப்படி அப்படி ஓடு ஓடு ஓடு, அப்படி தப்பு. அப்படியா நீ தப்பு அப்படியா குட்டியம்மா காலு வா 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 ஓடியா. இந்தா இந்தா என்ன காலு என்ன முள்ளை கொத்த விட்டுவிட்டேன். இரு வர்றேன், முள்ளு இருக்கான்னு பாப்பா. முள்ளு இல்லையா? எடுத்துட்டியா? வா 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 ஓடியா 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 ஓடியா. அந்த எங்கே இருக்கான் வந்துட்டாளா? தா இங்கிட்டு வா, அங்கிட்டு போவா தண்ணி, இங்கிட்டு வா. தலையை வளைச்சிக்கிட்டு எங்கிட்டாவது போகிறது வரு, போய் எங்கிட்டு சுற்றி வா. ஏய் கருவாச்சி, காலை வைக்கிறது சரியில்லை, விழுந்தேன்னு வச்சுக்க அம்புடுத்தா மூஞ்சி இதெல்லாம் முள் குத்தி கிழிச்சிரும். ஏற்கனவே ஒரு காலத்தில் பெரிய எப்படித்தான் ரத்தம் வந்து கிடந்தியான். எங்கே வேறு அமைச்சர் மைக்கிலா எங்கிட்டாவது ஆளுக்கு ஒரு பக்கம் போஸ்ட் மாதிரி வைக்கிறாங்க. நண்டே எப்படி நண்டே நீ மட்டும் இப்படி அதிசயமாகவே இருக்க? இந்த இலையை கடித்து நீ இப்போ வளர்ந்து பெரிய ஆளாக போகிற. நண்டே ஏன் நண்டு இப்படி உசுரை வாங்குற? நேற்று இந்த முள்ளுக்குள்ளே நின்று நல்லா குளக்கொம்பு தின்னுக்கிட்டான்டா, நிற்க மாட்டேட்டாங்க. கராயை கடிச்சாங்க. அதனால தான் நீ கராயை கடிக்க விட்டேன். இங்கேருந்து நேராக 1 கிலோமீட்டர் தண்ணி வரைக்கும் நேராக போய் முட்டுறோம். அதுக்கப்புறம் திருப்பி அப்படியே இங்கிட்டு வர்றோம், அப்புறம் இங்கிட்டு போகிறோம். நீ தாண்டி நீ கெரா தாண்டி உங்களுக்கு கெராவும் பாலாட்டு குலை தான். இங்கிட்டு வந்தாலே நம்ம சின்ன பையன் நல்லா முட்டி போட்டுக்கிறீங்க, இவன் முட்டி போட்டுருவா, நம்ம நண்டு முட்டி போட்டுருவா. நல்லா இந்த பாலாட்டம் கொலையாக ருசியாக இருக்குது, தின்றாங்க. கொஞ்ச நேரம் தின்னுது, அதுக்கப்புறம் அப்படியே நடந்துடுறாங்க. இன்னும் அமைச்சர்களே, என்ன நீங்கள் நல்லா மறுபடியும் வெள்ளை வெயில் அடிச்சிச்சு, அப்படியே மேலே ஏறிடுச்சு, அடிமேகம் கட்டுது, இடிய மீன் எதுவும் மழை சொல்லிருக்காப்பலான்னு தெரியலையே. எல்லாம் சுற்றி அடைச்சிருச்சாங்க, சொல்ல முடியாது, மழை இருந்தாலும் இருக்குமோ. என்ன உம்ச்சே, என்ன பண்ணுறது, நீங்கள் நினைய போகிற முடி. மழை பெஞ்சு கொஞ்ச நாள் தான், ஒரு மாதம் கிட்ட தான் ஆகுது. அதுக்குள்ளே காஞ்சி கருவாடாக விறுவிட்டு போயிடுச்சு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, அப்படி விருவாயிடுச்சு. அப்படியே இந்த மண்ணில் தண்ணி சீக்கிரம் புரிஞ்சிக்கிறது, காஞ்சி போகுதுங்க. அப்படியே பஞ்சாகாலம் மாதிரி ஆகிப்போச்சா, கருவாடாக ஆயிடுச்சு, ஒரு காஞ்சி கருவாடாக போச்சு. ஆனால் இதில் ஒரு கிடங்கு இருக்குது, இந்த அந்த பக்கம் பார்த்துருப்பீங்க, காமிச்சிருப்பேன். அந்த கிடங்குல கிட்டத்தட்ட கம்மா தண்ணியாக வற்றின பின்னாடி கூட ஒரு இன்னும் ஒரு 3 மாதம் எக்ஸ்ட்ராவே நிற்கும். சின்ன கிடங்கு தான். அங்கேருந்து அந்த மர நீளம் இருக்கும், அவ்வளோ நீளம் இருக்கும், கொஞ்சம் நீட்டு போக்காக இருக்கும். தண்ணி நல்லா உரிய மாட்டேங்குது. காரணம் அந்த எப்படி சொல்ல, அந்த பள்ளத்துக்கு கீழே கீழே கொடி கொடியாக புல் இருக்குன்றாங்க. என்னமோ ஒரு புல் களிமண் இருக்கனால தண்ணி உரியாதுன்றாங்க. அதனால தான் கடை மாடே வந்தாலும் எப்பயுமே கம்மா தண்ணியில் தண்ணியை ஊற்றினாலும் அந்த கடையில் போய் தண்ணி குடிவாங்க. தண்ணி எப்பயுமே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த தண்ணி நம்மளே குடிக்கிறான் போல் இருக்கும். ஏன்னா தண்ணுக்கா இருக்கா, எந்த அழுக்கு இல்லாத இடத்துல இருக்கும். இந்தோ அங்கே இருக்கும். நண்டே நண்டு பார்க்குறேன், என்னடா பேசுறியான்னு அடுத்த நண்டு எல்லாம் வண்டிங்களா வாங்கங்க. நம்ம மேய்ஞ்சி ஒன்றும் இல்லை. தண்ணியை முட்டணும், அங்கே போய் முட்டணுங்க. காலையில் எப்படி அந்த பக்கம் மலங்காட்டு கொடி எவ்வளோ பெருசாக இருந்துச்சு, இது எவ்வளோ சிறுசாக இருக்குது பார்த்தியா, எவ்வளோ சிறுசாக இருக்குது. காரணம் இது வந்து தண்ணி இல்லாதனால இலை அந்தளவு கொடி படரலை. பார்த்தீங்களா, தண்ணியே இல்லை. அந்த பக்கம் நம்ம வந்தோம்ல முதல்ல காலையில், அங்கிட்டு நல்லா கொடி, இதே கொடி எவ்வளோ பெருசாக, என் கையால் பெருசாக இருந்துச்சு. மைக்கிலே மைக்கிலே இலை வேணுமாடா ஒத்தால, உனக்கு ஒரு இலை வாங்கிக்கிறேன்திரா, கொடியவே வாங்கிக்கிறேன்திரா, திரா வாங்கிக்கிறேன் அந்திரா, தின்னுக்கடா, சண்டை விடாமல் தின்னுக்கடா எல்லாரும். மாமனன் மச்சினே அவன் யாரா, இவன் உனக்கு பங்காளி வச்சுக்கடா, உனக்கு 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 பங்காளி, தின்னுக்கடா, சண்டை விடாமல் தின்னுக்கடா. இன்னும் உருவி போடுறேன், தின்னு. கருவாச்சி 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 மாயக்கா, மயங்கி மயங்கி விழுகிற மாயக்கா தூக்கத்திலே வருவா. இந்த மாயக்கா தின்னு மாயக்கா, அப்படி தின்னு மாயக்கா. ஒவ்வொருத்தனும் அப்படியே பையாப்புலேயே நடந்து வராங்க. ஒன்றை பார்த்து ஒன்றை பார்த்து முன்னாடி வராங்க. ஆனால் பெரிய ஆடெல்லாம் உள்ளே போயிடுச்சு அவளை, அது எதுவும் வர்ற மாதிரி தெரியல. அந்த வருதுங்க. நம்ம அப்படியே ஒவ்வொன்றா கூட்டுக்கு வரையா சூர்யா. வரையான் பாரு சூர்யா, இந்த கூட்டுக்கு வந்துட்டேன், எல்லாத்தையும் கூட்டுக்கு வரையான். ஏ குட்டியம்மா, இந்த கடை குடிக்காத ஆத்தே, இந்த கடை குடிக்காதன்றல். அதுக்கு அந்த அந்த நான் சொன்ன கடை அந்த கடை குடிச்சிருக்கலாம். இதெல்லாம் சேட்டை உங்களுக்கு. குட்டி போட்டு பாரு, எம்புட்டு கரா இருக்கும் உன் மேலே, நல்லா முட்டி அளவு இருக்குது, திண்டுக்க. என்ன இரட்டை சொல்லி தண்ணி நல்லா மண்டி தண்ணியாக குடிச்சு கழிய போகிறடி, நாளைக்கு தெரியும். நல்லா கழிய போகிற பார்த்தாலே தெரியுது. வாரு, ஏற்கனவே வகுறு கொடாருன்னு போயிடுச்சு. இன்னும் கழிஞ்சாலும் அம்புட்டுதான். இவளுக்கு கழிய கிட்டத்தட்ட 4 தடவை கழுவிட்டாங்க இந்த ஒரு மாதத்தில். கடிங்க ஒரு 3 மணி நேரம் எங்கிட்ட மேய்ச்சிட்டு 3 மணிக்கு அப்புறம் நம்ம வந்த வளம்ல அந்த பக்கம் போய் நல்லா கொடியாக திங்க ஒன்று விட்டு போயில பச்சையை நல்லா திம்பாங்க. கிராயை ஒரு 3 மணி நேரம் மேய்ச்சிட்டு 3 மணிக்கு அப்புறம் சீக்கிரம் டக்குன்னு மாறணும். நண்டு போகிறோம், அவர் தனிக்கு நேரம் அங்கே தான் போகிறோம். என்ன படுத்துட்டீங்க ரெண்டு பேரும்? ஆ உருண்டு குடிக்கிறீங்களா? தண்ணி குடிக்கல நீங்கள்? தண்ணியை குடிச்சிட்டு போய் நிழல்ல படுங்கண்ணா, வெயிலில் படுத்துக்கிறீங்கடா. நீ ஏன்டா உருண்டு கொடுக்க போகிறடா? மைக்கேல் மைக்கேல் அரியா, மைக்கேல் உருண்டு குடுறா. அரியா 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 அப்படி அரியா அரா ராமா அரா ராமா அரியா அரியா வந்துடா இன்னொரு ரவுண்டு, இன்னொரு ரவுண்டு இந்திரா. என்னடா மைக்கேல் மண்டையா சரியா தா விட்டுருந்து இப்படி ஒரு ஐடியா. மைக்கேலே மைக்கேலே ரொம்ப நடக்க முடியாமல் வர்றேன். முள்ளை எடுத்தாச்சு, இருந்தாலும் வலிக்கும் போல். ஈரோ முள்ளுக்கு போய் நீ சாயந்தரம் மண்ணெண்ணெய் ஊற்றுவோ. ஊற்றி வர அவர் இல்லை ரெட்டை சொல்லி என்ன எப்போ பார்த்தாலும் நெத்து தானே, நெத்து நினப்புலே இருக்குது. தின்னு இல்லாட்டி நடல பாடு. இந்த மயிராங்க நல்லா பச்சை பசேன்னு இல்லாட்டி போய் தண்ணியாக குடி. ரெண்டு கூட சரி சரி மோதுது நம்ம மூலி குட்டி. என்ன தெரில, நண்டுக்கு இவளுக்கு ஆகவே மாட்டேங்குது. ஒரு ஒரு அத்தி நண்டு நல்லா முட்டுவான், நண்டு கொம்பு இருக்குது. ஆனால் இதுவும் விட்டு கொடுக்க மாட்டேங்குது. சண்டையாக பாருக்க ஆச்சி பெரிய ஃபைட்டே. நடத்து நடத்து, யார் கொம்பு பெருசு யார் பெரிய ஆளுன்னு. அத்தே ஏய் என்கிட்ட வராத அது நினைக்குது. ஏய் என்கிட்ட வராதடி நான் முட்டி விடுவேன். ஆண்டே ஒரு அட்டியா ஒரு அட்டியா ஒரு அட்டியா. யார் விட்ட பேரு தோத்துட்டியா தோத்துட்டியா ஜெயிச்சிட்டான் பைபிளில் கபாலி. காரணம் சென்னையாக இருக்குது. இப்போ காங்க கொட்டாய் விட்றா. ஏய் ஏய் அவன் சென்னையாக இருக்காடா, நீ விட்டாரா ரிக்கி பாண்டி. சரி ஆடு வரட்டோடனே போயிருப்பியாவே. பள்ளி நீ ஜெயிச்சிட்டே நினைக்காத. பையன் ஒரு நண்டு குட்டி போட்ட பின்னாடி ஒன்றா வெளுத்து கட்டுவா. எனக்கு தெரியும் அவள் எப்படிப்பட்ட ஆண்டு. எங்கே இருக்கா? அங்கே போயிட்டா. அந்த அங்கே போயிருக்கா. உள்ள ஒரு நாய் இந்த மீன் கரையோரத்தில் செத்து கிடக்குது, மீன் பிடிக்க வந்திருக்கு. அது செத்த மீனை தேடுது, அதனால தான் உள்ளேயே ராவுது. உள்ளதான் இருக்குது. நம்ம குட்டியை அசால்ட்டாக ஒன்று ஒன்று சின்ன குட்டியெல்லாம் குட்டியை கடிச்சு ஓடி நண்டு. ஓய் ஒன்று நண்டு அத்து நண்டு பின்னாடி இருக்கு நண்டே. ஓ நண்டே வா நண்டே அரைச்சி பார்க்குற அவர். வாங்கடா முடியா வா வா நாய் வருது. தூ தூ இங்கிட்டு வருதுடா. அது உள்ள அப்படியே ஏறி அம்முட்டு போயிடுச்சு. சின்ன குட்டியை மட்டும் இளம் குட்டிக்கல ஒன்றா சேர்த்து கொஞ்சம் உஷாரத்தான் பார்க்கணும். பார்க்கத்தான் வெட்ட வழியாக தெரியுங்க. தெரியல உட்காந்து இப்படி பார்த்தோம்னா எந்த குட்டி எங்கே இருக்குன்னு கண்டே பிடிக்க முடியாதுங்க. மோசமானது. ஏகப்பட்ட செம்பிளி ஆடெல்லாம் நிறைய இந்த ஏரியா பக்கம் தான் கடிச்சிருக்கு நாய். ஆனால் அந்த நாயெல்லாம் இப்போ இல்லை. அந்த நாயெல்லாம் வந்துச்சு வெள்ளாடப்பில் எந்த ஆடு நிற்க விடாது. ஓய் நண்டை நண்டை பாருங்க அடுத்த ஒரு வாரண்ட்டு வாங்கடா இங்கிட்டு போவா. நாய் அதிகமாக அந்த பக்கம் நடமாடுது, ரொம்ப முள்ளுக்குள்ளே இருக்கும். அப்புறம் டேஞ்சர் பிளேஸ் ஆயிரும், எஸ்கேப் ஆயிடுவோம் அந்த பிளேஸ்லேருந்து. ஒடியா ஒடியா வாங்க. வேரிஸ் பலூன் வேரிஸ் தென்னா விட்டு அதெல்லாம் தனியாக போயிடுச்சு என்னன்னு தெரியல. இந்த வருது உங்கள் மேயிறாங்க கண்ணு மை எல்லாமே. எங்கே மரத்துக்கிட்ட வந்தாலே போதும் ஒரு முளைஞ்சிக்கிட்டு போகிறாங்க. பார்த்து போங்கடா. ரிக்கி பாண்டி கொம்பு முள்ளுக்குள்ளே கொம்பு மாட்டிக்கிறான்டா பாரு. எல்லாம் பாரு என்னமோ இதில் போகிற மாதிரி அழகா அந்த பாதையிலே வர்றான் பாரு. போங்கடா இடிச்சுக்கிட்டு போங்க. இங்கிட்டு வாங்கடா, இங்கிட்டு வாங்க. ஒன்றும் கேட்க மாட்டாங்க. நண்டு நீ நெத்து போட்டு நீ வா. பலூன் இங்கிட்டு வா. வா ஓடியா இங்கிட்டு வா. ஓடியா ஓடியா இந்தா இங்கிட்டு வா. ஆண்டா நான் கேட்குற ஒரே புள்ள செல்ல புள்ள நம்ம பலூன் தான். வா பலூனே ஓடியா நெத்து போட்டு வா இங்கிட்டு வா. என்னடா இங்கிட்டு போகிறேன் வா இங்கிட்டு வா. இது நல்ல பாதை, இதெல்லாம் அழகாக போயிடலாம், முள் எதுவுமே இல்லை. ஓடியா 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 அவ்வளோதான் வந்தாச்சு. ஓடியா நடக்க நடக்க நடக்கடா. அந்த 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 முள்ளுக்குள்ளே நேற்று பார்த்தோம் நல்ல அருவமான கொலையும் கொடி கொம்பும் நிறையா இருக்குது. அதுக்குள்ளே விடுவோம் இல்லை வீட்டுக்கு போயிடா நீ வாட்டுக்கே வீட்டுக்கு போகிறேன்டா. நில்லுடா. விட்டா நம்ம தெனா விட்டு பெரிய அமைச்சர் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடறாங்க. நல்ல வேலை நம்ம நடுத்தருண்டா தான் கூட்டு போகிறவர். நான் கூட்டு போடுறேன் அவங்கள அந்த கூட்டு போகிறவர் பரவாயில்ல. அவள் ஏற்கனவே நேற்று சாயந்தரம் நல்லா 6 மணி வரைக்கும் மேய்ஞ்சிட்டா.
அது பாட்டுக்கு உள்ளே மேய்ச்சிக்கிருக்கேன். கத்தி கத்தி கூப்பிட்றேன். அப்புறம் வந்தா கிட்டத்தட்ட அவ்வளோ வெளியே திரும்ப 20 நிமிஷம் ஆகிப்போச்சு. காரணம் அமுட்டு பொருள் உள்ளே கிடைக்கிறது. சொல்லி தாண்ட முடியா? ஆ பாரு, பாலம் கட்டுமா சொல்லு, என்ன சொல்லு? ஸ்டாலின் அமைச்சர்கிட்ட சொல்லி ஒரு பாலம் கட்டுவானா? சிறிய அமைச்சர் ஒத்தி ஆத்தே கால் போச்சுக்கிச்சு. ஆத்தே ரெட்டை சுழிக்கு ஒரு சீக்கிரம் பாலம் கட்டுவோம். ஆ அமைச்சரெல்லாம் முடிவு பண்ணி ஒரு திட்டத்தை கொண்டு வருவோம். ரெட்டை சுழி ரெட்டை சுழி நடங்கிற ரெட்டை சுழி உள்ளே போ. அருவாமனைக்கெல்லாம் அங்கே வரு, நல்லா இந்த இதாக இருக்கு, ஒரு கோரெல்லாம் கிடக்கு. இவங்களுக்கு இதான் பாதை. இந்த பாதை கொஞ்சம் கொஞ்சமாக அமுக்கி பிடிச்சிட்டேன். நான் பாதி கொஞ்சம் அமுக்கி பிடிச்சேன்னா கரெக்டாக இருக்கும். இந்தா வாங்கிக்கந்தா ஓடு, அவ்வளோதான். இதில் ஏறி வந்துடுவாங்க. இதுலனா கரெக்டாக இருக்குது. இதுலேருந்து வர்றதுக்கு பெரிய அமைச்சர் இப்படியே பார்த்து வாடா. இதில் அவ்வளோதான்டா. இந்த நீட்டுறது எல்லாத்தையும் தட்டியாச்சு. அவ்வளோதான், நல்லா பாதி ஆகி போச்சு. இதில் ஓடி வந்துருங்க. ஏய் கருவாச்சி, நான் கஷ்டப்பட்டு இங்கிட்டு தட்டிக்கிருக்கேன். இவன் என்னடான்னா இங்கிட்டு பூத்து வந்துட்டா. அடா கருவாச்சி, எப்படியாவது பூட்டு வந்துருப்பா. மாயக்கா மாயங்கண்ணா மாயக்கா கருவாச்சி குட்டச்சி இங்கிட்ட வந்துட்டாடா. எப்படி சுற்றி வந்துட்டாளே, பரவாயில்லடி. இன்றைக்கி நாங்கள் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக போய்க்கிருக்கோம். பொழுது பார்த்தீங்களா, காரணம் நல்லா மேய்ச்சிட்டாங்க. காலையில் சந்தட்டி, மதியம் சந்தட்டி, அதுக்கப்புறம் கரை சந்தட்டி ஒரு ரவுண்டு விட்டாச்சு. நடந்துட்டு இருக்காங்க. ஒரு போகும்போது வெள்ளாடு மட்டும் மனசு நிறைஞ்சாலும் வயிறு நிறைஞ்சாலும் மனசு நிறையாது. அது மாதிரி தான் அடிச்சு தின்னு தின்னுட்டு இருக்காங்க. சரி, பின்னாடி வேறு புது மாடு வந்துக்கிருக்கு. நான் இந்த வீடியோவை இதோட முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு மக்களை. அதனால் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக்காக போட்டுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திக்கிறேன். பாய், போயிட்டு வரமா பம்மா பாய். என்ன ரெட்ட சொல்லு நண்பன் காய் சொல்லு, என்ன ரெட்ட சொல்லி சடை போட்டுருவோம். மொட்டை மண்டை ஆகி போச்சு, என்ன தெரியல, மொட்டை மண்டை. சரி பாப்பா, பாய் பாய் பாய்.